இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறுவதையொட்டி முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்தில் தொடங்கியுள்ளது. அதன்படி nagapattinam நாடாளுமன்ற தொகுதியில் nagapattinam, கீழ்வேளூர், வேதாரண்யம், திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த நிலையில் நாகை, நாகூர், தெத்தி, கீழ்வேளூர், தேவூர், வலிவலம், வேதாரண்யம், தலைஞாயிறு, திட்டச்சேரி, திருமருகல் உள்ளிட்ட நாகை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 1551 வாக்கு மையங்களிலும் சோதனை வாக்குப்பதிவு தொடங்கியது. தொடர்ந்து நடைபெற்ற வாக்குப்பதிவில் நாகையில் உள்ள முக்கிய கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
பாகம் எண் 178, வரிசை எண் 73.
இருக்கீங்களா?
அதே பக்கத்துல தான் குமார் செல்லத்தம்பி. இல்ல இல்ல, சவுண்ட்.
ஒரு நிமிஷம்.
பேர் என்ன?